எல்லோருக்கும் வணக்கம். உயிரும் மெய்யும் உயிர் மெய்யும் வேறென்ற உயரிய தத்துவத்தில் ஊற்றெடுத்த செந்தமிழே, பிறப்பின் உயிர் தத்துவத்தில் பிறந்த உயர்ந்தவளே, என் தாயே, என் மொழியே, எழிற்பாதம் சரணடைந்தேன். தமிழின் அழகெல்லாம் தாழ்பணியும் கவியழகில் எழிலாய் உனை மரபில் ஏற்றி வைத்து கவி பாட முறையாய் கவி பயிற்றி முற்றமதில் இருத்தி உன்னை கவியால் பூசிக்கும் ஆசானுக்கின் வணக்கங்கள். வாழ்த்தி கவிதந்த வல்ல நல்ல கவியோரே, கவி சாற்றும் முற்றத்தின் சிறப்பு விருந்தினரே, கவி யாத்து ரசனை சிந்த காத்திருக்கும் கவியோரே, என்னினிய சபையோரே, தலை சாய்த்தேன் வணக்கங்கள். வேரை மறைத்த விழுதுகள். மறைபொருள் கொண்டு மன்றிலே ஓர் கவியை நிறை யுவமை கொண்டு நீட்டுதல் எளிதல்ல. குறைகாண்தலை நீக்கி கூறும் பொருள்கணத்தில் நிறைகாண கேட்கின்றேன் நீதியதை கரம் பிடிப்பீர். வேறில்லாமல் மரமது தோன்றுமா? விழுதிலே மரம் வாழ்ந்திடக் கூடுமா? சூழும் சுயநல சூதினில் மூழ்கியே வாழும் உறவுக்குள் வஞ்சனை வைப்பதா? நல்ல ரங்களை நாட்டிய ஞானியர் சொல்லி வைத்த அறவழி பாதையை மெல்லவே அரித்தாடிடும் போதினில் கொல்லியே புது நியாயம் பிறக்குமா? தீட்டு குத்தியில் தீட்டிய ஈட்டியால் தாட்டு குத்தியே கூர் சோதிப்பதா? நாட்டி வளர்த்த நல்ல தெங்கானது நீட்டி நிமிர்ந்து வளர்ந்திட நீர் தரும். பாட்டாளிக்கு தன் நன்றியை கூறிட காத்திருந்து இளநீரினைத்தான் தரல். பார்த்து இயற்கையை பாரில் நாம் வாழ்ந்திட கோர்த்த செய்தியை கொள்ளிடவில்லையா? விழுதுகள் மர பசியினை நீக்கலாம், விண்தொடவே அதை விருட்சமும் ஆக்கலாம். மண் தொடாமலே தாங்கி பிடிக்கலாம், கண்படாமலே காவலும் காக்கலாம். தொண்டனாய் நின்று துணையும் புரியலாம். வண்டுகள் வந்து ஆட்டும் நிலைதனில் கொண்ட மகிழ்வது வேருக்கும் சொந்தமே என்ற புரிதலை என்றும் மறப்பதா? வேரின் நன்றியை விழுது மறப்பதா? விட்டு விலகென விரட்டி அடிப்பதா? தொட்டு வளர்த்தவர் துடித்திட நெஞ்சதை வெட்டி கிழித்துள்ளே வெந்தணல் வைப்பதா? கட்டி அணைத்தவர் காவலாய் காத்ததை சொட்டு நேரத்தில் சொல்லில் மறப்பதா? நாளையும் புது விழுதுகள் நின்றிடும் நம் நிலை அன்று ஊழெனச் சூழட்டும். தூக்கி தலையில் வைத்து துதிபாடி நீர் அவரை போற்றி கொண்டாட கேட்கவில்லையே யாரும். தூற்றி அவரை துட்டர்களாய் புனைந்து மனக்கழுவேற்றி மாற்றானாய் மதிக்க ஒண்ணா மனிதர்களாய் தோற்றானாய் துணி விளந்து துவளும் கோழைகளாய் காட்டிக் கொடுக்கும் கயவர்களாய் பார்க்காதே. நாட்டியவர் நடவடிக்கை நற்செயல்கள் யாவையுமே காட்ட முடியா நிலையும் ஒன்று அறிவீரோ. நன்றி, வணக்கம்.